செய்யற என்ன தவறு? அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டில் கையை கட்டிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்கார்ந்துருக்க முடியுமாண்ணா? நீங்களும் தொழில் பண்றீங்க, நான் 10 பேர்த்த சொல்றேன், ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றேன், நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன். கையில் 1000 ரூபா இருக்கா, 10,000 இருக்கா, 25,000 இருக்கா? நானும் படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், MBA படிச்சிருக்கேன், தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன். நான் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாதா? போடணும், நீங்களும் போடுங்க. எனக்கு இளைஞர்கள் நானே 10 பேர்த்த சொல்றேன், ஸ்டார்ட் அப்
நம்ம Annamalai ய இப்படி ஒரு ஃபேஸ்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உண்மையா இன்னைக்கு அவர் கொடுத்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது பேசும் பொருளா ஒரு ஒரு நபர்களுக்கும் ச்சே என்னம்மா இவர் இப்படி பேசிட்டாருப்பா அப்படின்னு தோன்ற மாதிரியும், அண்ட் இன்னொரு பக்கம் என்ன இப்படி பேசிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லி இந்த அவன் இவன் நான் பேசுறதெல்லாம் ஒரு சில நபர்கள் நினைப்பாங்க. யாரு? டிஆர் பாலு போன்ற நபர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய நபர்களை திமுக சார்பில் சொல்லலாம். என்னதான் நடந்துச்சு, அப்படி என்னதான் அவர் பேசினாரு, அண்ட் BJP மேல சில விரக்தியான விஷயங்களா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அண்ட் மொத்தமா எல்லாத்தையுமே சூப்பரா பேசுவோம். Annamalai ரசிகரா இருக்கிற நீங்க உங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல I love Annamalai அப்படின்னு சொல்லி போடுங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் சேர்த்து போடுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, நல்லா சப்போர்ட் பண்றீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போலாமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஸோ இப்போ அவருடைய குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் அந்த வீடியோஸ்ல ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணிடாம பாத்துருங்க. அண்ட் இதுல இவர்கிட்ட வந்து நார்மலா இப்ப டிஆர் பாலுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு, எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு. ஆனா சைதாப்பேட்டையில 2 முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிட்டார், வரல, அடுத்ததுக்கு அவர் வருவார். அதனால் என்ன
ஸோ டிஆர் பாலு அவர்கள் கூட என்ன சார் உங்களுக்கு நேரா வந்து நேரடியான போய் விசாரணை எல்லாம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி குறுக்கு விசாரணைகள் அப்படிங்கிறதெல்லாம் நடத்த போறேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ சைதாப்பேட்டில் அந்த சென்னை நீதிமன்றத்துக்கு நீங்க ஆஜராயிருந்தீங்க. பட் டிஆர் பாலு அவர்கள் அவர் தரப்புல வரல. அதுக்கு காரணம் வந்து ஜுரம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவரு தெள்ள தெளிவா சொல்றாரு. அவரை அன்னைக்கு மதியானம் 2 மணிக்கு ஏர்போர்ட்ல பாத்திருக்காரு. டிஆர் பாலு இவரை பார்த்து சைலண்டா அப்படி சிரிச்சுட்டு கம்முன்னு போயிட்டாராம். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் இருக்கு. எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கனாலும் போராட்டம் அப்படிங்கிறது பயங்கரமா நடத்துறாங்க. யாரு? திமுக காரவங்க நடத்திட்டு இருக்காங்க. சோ அந்த போராட்டத்துல எங்களுக்கு வேணாம், எஸ்ஐஆர் வேணாம் வேணான்னு கதற கோஷத்துல இவரும் அங்க இருக்காரு. அந்த போட்டோஸ் அப்படிங்கிறதும் பயங்கர வைரலா இணையதளத்துல பார்க்க முடிஞ்சிச்சு. நார்மலா இருந்திருந்தா கூட கண்டுக்க மாட்டிருக்காங்க. ஆனா Annamalai அவர்கள் கூட குறுக்கு விசாரணை அப்படிங்கறது நடத்த போறாங்கன்னு தெரிஞ்சு அவர் அங்க ஆஜர் ஆகல அப்படிங்கிறது பேசும் பொருளா மாறுமா மாறாதா? ஆப்வியஸா மாறும் தானே. அவர் போகாததுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறது தெளிவா நம்மளுக்கு புரியுது. பயம். போனா Annamalai சும்மா இருக்க மாட்டான், கன்ஃபார்மா ஆதாரத்தை கையில வச்சுட்டு பேசுவான், சும்மா இல்லாம எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஆர் பாலு அடக்கம் காமிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது இதுக்கு மேல வேற எப்படி தெரியணும்?
உண்மையா அவரோட இன்னொரு ப்ரூஃப் என்னவோ ஒண்ணு சொல்லியிருந்தாரு. ஒரு கார் அவர் வந்து ஒரு 2-3 வாட்டி இது வரைக்கும் ஆஜராயிருக்கிறாருல, நீதிமன்றத்துக்கு வாங்கன்னு கூப்பிடும் போதெல்லாம் வந்துட்டு இருக்காப்ல. அப்போ ஒரு ஒரு முறையும் அவர் யூஸ் பண்ற கார் யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி Annamalai கேள்வி கேட்கிறாரு. மனுஷன் எவ்வளவு அளவு யோசிச்சு போலீஸ் மூலப்பா படிச்சவன்பா அப்படின்னு பெருமையா காலரை தூக்கி சுத்தலாங்க நம்மளாம். அவர் கேக்குறாரு, அந்த காரு யார் மேல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு தெரியுமா, எந்த கம்பெனி மேல தெரியுமா அப்படின்னு. என்னவா இருக்கும் அவருடைய பையன் பேரு அப்படி இப்படி அப்படின்னு நம்ம யோசிச்சா அதெல்லாம் கிடையாது. பியாண்ட் that ரொம்ப ரொம்ப தூரமா என்ன அப்படின்னா கிங்ஸ் கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி மேல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கிங்ஸ் கெமிக்கல்ஸ்னா என்ன, மருந்து கிருந்து கடையா? எஸ், அப்சல்யூட்லி மதுபான கடை, அந்த மாதிரி மருந்து கடை, சரக்கு கடை. எனக்கும் இந்த டாஸ்மாக் துறைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொன்ன நபர் TR Balu. Kings chemical அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கம்பெனி மேல இந்த காரை ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா இது யாரு கொடுத்தாங்க, இந்த கார் இவர் கைக்கு எப்படி வந்துச்சு, அதுவும் 4 முறை இதுலதான் வந்திருக்கிறாரு அப்படின்னா என்னவோ இருக்குதானே. இவர் வந்து எக்கச்சக்கமான சொத்து குவிப்பு அப்படிங்கறது நீங்க கூட்டி வச்சிருக்கீங்க, என்கிட்ட இதெல்லாம் எப்படி நீங்க சேர்த்தீங்கன்னு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தோட நிக்கிறாரு. வந்து ஃபேஸ் பண்ண தைரியம் கிடையாது, அதனாலதான் அவங்க வரல. சோ இந்த விஷயம் வந்து ஒரு பக்கம் போட்டு வேலை உருட்டி கிழிச்சு தொங்க விட்டாரு. டிஆர் பாலு கதறி இருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை பார்த்திருந்தாருன்னா, ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி. சோ திமுக காரர்கள் அனைவரும் Annamalai அவர்களுடைய முகத்தை பார்த்தாவே பயந்துகிட்டு ஓடுறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடையாது. இதுல இப்போ இவர்கிட்ட வந்து ஒரு சில கேள்விகள், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவர் இப்படி அட்டாக் பண்ணா இவங்க எல்லாம் இப்படி, Annamalai பிசினஸ் பண்றாரு தெரியும்ல, சம்பாதிக்கிறாரு தெரியும்ல, நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்காரு, பிசினஸ் பண்றாரு, இயற்கை விவசாயம், ஜாலியா அவர் பாட்டுக்கு பினான்சியல் பிசினஸ் எல்லாம் பண்ண போறாரா, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆவுனா திமுக ஃபைலு திமுக ஃபைலுன்னு எங்களை பக்கமே வந்து உருட்டுறீங்க, எங்க கிட்ட போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயம் வந்து செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க. குட்டி கேள்விதான். அவர் சொன்ன பதில் அப்படிங்கிறது செம்ம லென்த்து.
மாநிலத்துக்கு நான் பொறுப்பு, கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு. லட்சத்தீவுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் 60,000 ரூபா ஆகும். யார் எனக்கு கொடுப்பா? கட்சியிலேருந்து நான் வாங்க மாட்டேன், ஒரு ரூபா கூட கட்சியிலேருந்து வாங்கியது கிடையாது. இன்னைக்கு கோவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போகிறேன், பணம் யார் கொடுப்பாங்கண்ணா? யார் கொடுப்பாங்க? ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்க முடியுமா? கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன், நான்
because அவர் சொல்லிட்டே சொன்னாரு, என்னால ஒரு 4 பேர் பயனடைஞ்சுக்கிட்டோம், 50 பேர் புதுசா வந்து தொழில் தொடங்கட்டும், நான் சொல்றதுதான் செய்வேன், செய்யறதை மட்டும் தான் சொல்லுவேன், நான் தேவையில்லாம விஷயங்கள்லாம் நான் ரெஃபர் பண்ணவே மாட்டேன். இளைஞர்கள் எல்லாருமே புதுசு புதுசா தொழில்கள் அப்படிங்கிறது செய்யணும், வீட்டுல முடங்கி இருக்கக்கூடாது. நிறைய வெளிநாடுகள் பயணங்கள் பண்ணுங்க, அங்க போய் சில விஷயங்களை கத்துக்கோங்க, இந்தியாவில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவோ நடக்குதுங்க, எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கோங்க.
ஈஸியா எல்லாத்தையுமே ஃப்ளோ ஆன் பண்ணாதீங்க, நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு புதுசு புதுசா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முக்கியமா அவர் சொல்ற விஷயம், ஏன் நான்லாம் பிசினஸ் பண்ணக்கூடாதா? நான் என்ன பண்றேன்? நான் என்ன டாஸ்மாக் கடை நடத்துறேனா? யாரையாவது அழிச்சு புடுங்கணும் அப்படின்னு நினைக்கிறேனா? ஏன் பணம் நான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி உரிச்சு மேயிறாரு. ஆக்சுவலி பாயிண்ட் அவருது. ஆக்சுவலி பாருங்க, முன்னாடி மாநில தலைவரா இருந்தப்போ அவருக்கு வேலை அதிகங்க, அவருக்கு ப்ரெஷர் அதிகங்க, அவரால் மூச்சு விடவே டைம் இல்லைன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு தாக்கம் அப்படின்னு நடந்துச்சு. அது நடந்ததுனாலதான் ஒரு டிஜிட்ல இருந்த பிஜேபியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு 13% உயர்ந்திருக்கு தமிழகத்துல அப்படின்னா முக்கிய முக்கிய முதல் காரணம் Annamalai மட்டும்தான். உழைச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இன்னைக்கு நான் ஃப்ரீயா இருக்கேன், எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்ற வார்த்தை ஒரு பக்கம் சரிப்பா, அவருடைய பேஷன்ஸ், அவருடைய ஆசை பண்ணட்டும். ஆனா இன்னொரு பக்கம் வலிக்குது, குத்துது. யாருக்கு? நம்மள மாதிரி ஆதரவாளர்களுக்கு, தொண்டர்களுக்கு. எப்படி இருக்கு ஒரு ஃபீல்னா, what it மீன்ஸ்னா, ஐயோ சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரே, எனக்கு இந்த கட்சியில இருந்து நான் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரே, அவருக்கு அந்த வேலையை கரெக்டா கொடுத்திருந்தா, அவருக்குன்னு ஒரு பதவி கொடுத்திருந்தா, அவர் யூஸ் பண்ணிருந்தா, மீதி கட்சி இப்ப வரப்போறது வந்து எலெக்ஷன்ல 2026 தேர்தலில் டிவிகேவா, அதிமுக பிஜேபி அலையன்ஸா, இல்லைன்னா திமுகவா, எவ்வளவோ கேள்விகள் இருக்குல்ல. இவ்வளவு கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி கன்ஃபார்ம் வின் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி Annamalai களத்துல இருந்திருக்கணும். இருந்திருந்தா கண்ணை மூட்டு நம்ம பேசலாம். பட் ஸ்டில் இன்னைக்கான சினாரியோ எப்படி இருக்கு தெரியல, என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஒண்ணுமே புரியாம ஒரு மாயை மாதிரி தான் இருக்கு. சோ இந்த விஷயத்தை தான் Annamalai அவர்கள் கேக்குறாரு, ஏன் நான்லாம் பிசினஸ் பண்ணக்கூடாதா? நியாயமான முறையில நியாயமா இருக்கணும், நியாயமா சம்பாதிக்கணும், நியாயமா சாப்பிடணும், நியாயமான முறையில வாழணும், அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் அடுத்தது, கை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டா இருக்கணுமா? நான் ஏன் வேலை எல்லாம் செய்யக்கூடாதா? நான் ஏன் பிசினஸ் எல்லாம் செய்யக்கூடாதா? என்னை நம்பி குழந்தைங்க இருக்காங்க, என்னுடைய குடும்பத்தை நான் பாத்துக்கணும், என் பசங்களுக்கு நான் ஃபீஸ் கட்டணும், எனக்கு அத்தியாவசிய செலவுகள் அப்படிங்கிறது 1000 இருக்கு, அதெல்லாம் யாருங்க செய்வாங்க? ஆமா, நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன் தான், அதுல பண்ணிட்டாரு, அதுல நிறைய பண்றாரு, நிறைய ஃபண்டுல போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பக்கம். ஆமா, நான் படிச்சிருக்கேன், MBA படிச்சிருக்கேன், நல்ல காலேஜ்ல படிச்சிருக்கேன். அவர் வந்து அதுவும் இல்லாம என்ன மாதிரி ஒரு ஹோல்டர்னு எல்லாருக்கும் தெரியும். IPS அதிகாரியா படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் சும்மாலாம் கிடையாது, எவ்வளவு படிக்கணும் தெரியுமா? அப்ப அந்த ஆளுக்கு செம அறிவு இருக்குன்றது ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு புரியல. ஏதோ சும்மா 10வது 5வது 6வது படிச்சுட்டு அந்த பையன்கிட்ட கேட்கற மாதிரி இருக்கு இந்த கேள்வியெல்லாம். ஸ்டாக் மார்க்கெட்னா ஏன் அவருக்கு நாலேஜ் இருக்காதா? எவ்வளோ பேர் கையை பிடிச்சி சொல்லி கொடுக்கறதுக்கு கூட ஆட்கள் இருப்பாங்க. சரி, நான் உங்களை கைட் பண்றேன்னு சொல்றதுக்கு கூட நிறைய படிக்கிறாரா, அதை படிக்க மாட்டாரா?
ஆமா, நான் ஸ்டாக்ஸ் வாங்கியிருக்கேன், நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நிறைய பேர் வாங்க, ஒரு 10 பேர் என்னை பார்த்து நீங்களும் போடுங்க அப்படிங்கிறாரு. நிறைய பேர் போட்டுட்டு ஒன்னாதான்ப்பா நான் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கறத பண்ணுங்கன்னு நிறைய விஷயங்களை அட்வைஸ் பண்றாரு. சார், அந்த பணம் எப்படி சார் வந்தது? அது ஒரு கேள்வி. இது என்ன நம்மளுக்கே காண்டாவது, அவருக்கு ஆகாது. அவர் சொல்றாரு,
லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கூட என்னால் இல்லையா? நான் ரோட்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். என்னால் ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல். நீங்க கம்பெனி பத்தி கேட்கறவங்க கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டல் பாருங்க. கம்பெனில முதலீடு எவ்வளவு போட்டிருக்குன்னு பாருங்க. முதலீடு எவ்வளவு இருக்கும் அந்த கம்பெனில? ஷேர் கேபிட்டல் 1.5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல். 1.5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா? 5 லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது 10 லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது லோன் வாங்க
நான் நாங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், என்னோட ஒய்ஃப் வந்து வேலை பாக்குறாங்க, விவசாயம் பண்றேன், அப்பா அம்மா இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, நான் வந்து ஒரு அதிகாரியா பணியாற்றிட்டு வந்திருக்கேன், எனக்குன்னு சில சேவிங்ஸ் இருக்கு. இவ்வளோ இருக்கும் போது ஒரு லோன் வாங்க முடியாதா என்னால? ஒரு 2 லட்சம் 3 லட்சம் மிஞ்சி போனா ஒரு 5 லட்ச ரூபாய் என்னால தேத்த முடியாதா? அவ்வளவு பிச்சைக்காரனா நானு அப்படின்னு சொல்லி மனுஷன் நேராவே கேக்குறாரு. புரியுதா உங்களுக்கு அவர் எவ்வளவு ஃபீலிங்ஸா? இப்ப இவரை மட்டும் ஏன் நோண்டணும்? இப்ப நேரு 44 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு அன்னப்பிரசாதம் போடுறதுக்கு திருப்பதிக்கு டொனேஷன் கொடுத்துருக்கிறாரு. அவர் எப்படி சம்பாரிச்சாரு? அவருடைய ஒண்ணுமே இல்லாம ஜீரோல இருப்பாங்கல்ல, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் லைக் இந்த கட்சிக்குள்ள போனதுக்கு அப்புறம் சம்பாரிச்சு அது எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு ஒண்ணு வேணும்ல. நான் கஷ்டப்பட்டு இப்போ நான் உழைக்கிறேன் உழைக்கிறேன், நான் வந்து விவசாயம் பண்றேன், அதுல இருந்து வருது காசு, இந்த மாதிரி ஒண்ணு இருக்கணும்ல. நான் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கேன், எனக்கு அந்த சம்பளத்தை வச்சு நான் பெரிய ஆள் ஆயிட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. அவரை தான் கேக்குறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன வேலை பாக்குறாரு, அவர் என்ன பிசினஸ் செய்யறாரு அப்படின்னு நேரடியாவே மூஞ்சு மேலே கேக்குறாரு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளோ கோடி கணக்குல காசு வந்துச்சு, நான் பண்ணக்கூடாதா பிசினஸ், உங்களுக்குலாம் என்ன அப்படி பிரச்சனை அப்படிங்கிறதும் கேக்குறாரு. சோ இன்னொரு விஷயம் அடுத்ததான் நம்ம யோசிக்க வேண்டியது, BJP கொஞ்சம் தூரமா இவர்கிட்ட இருந்து இருக்கு, இல்ல இவர் அங்க இருந்து விலகி இவ்வளவு ஹானஸ்டா இருக்கிறாரு அப்படிங்கிறது. அவர் சொல்றாரு, எனக்கு அத்தியாவசிய செலவு அப்படிங்கிறதுல நிறைய இருக்கு. இன்னைக்கு இப்போ 3000 ரூபாய் பெட்ரோல் போட்டு வந்தேன். இப்போ நான் வந்து கோவா போகணும், அங்க SIR பத்தி மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு என்கிட்ட இருக்கு. அதுக்காக இப்ப நான் எங்க போனோம், லட்சத்தீவுக்கு போனோம், கோவா பிளைட்ல போனோம் அப்படின்னா என்னுடைய டிக்கெட் போயிட்டு வர்றதுக்கு 60,000 ரூபாய் ஆகும். யார் தருவா? யார் தருவா? நீங்க தருவீங்களா? நான் உழைக்கிறதுக்கு நான் தானேங்க சம்பாதிக்கணும். நான் வந்து பிஜேபியோடைய பணத்தை, கட்சி பணத்துல இருந்து நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன், நான் ஒரு ரூபா கூட வாங்கினதே கிடையாது, நான் வாங்கவும் மாட்டேன் அப்படிங்கிறாரு. எவ்வளவு ஹானஸ்டான பர்சனுங்க. கட்சி பணமே எனக்கு ஒரு பதவி இல்லாத பொழுது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூரமா நிக்கிற மனுஷன் அவரு. அவர்கிட்ட அவர் அதாவது அசால்ட்டா நிக்கிறவன்ட்ட நோண்டி நோண்டி கேக்குறது அப்படின்னு சொல்லி திமிரா போறவங்க இன்னைக்கு நேரு கிட்ட கேக்குறாங்க, ஏன் நான் போடக்கூடாதா அப்படிங்கிறாரு. சார் நீங்க போடலாம் சார், கொள்கை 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 அப்படின்னு சொல்லி பேசுறீங்கல்ல, என்னுடைய கொள்கை திராவிட கொள்கை அப்படிங்கிறது பெரியாரினுடைய கொள்கை, எங்களுக்கெல்லாம் மூட நம்பிக்கை கடவுளை கும்பிடுறவங்க, ஹிந்துவிசம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி பேசப்படுற நீங்க எப்படி சார் டொனேஷன் கொடுக்கலாம்? அதுதான் நாங்கெல்லாம் கொடுக்கலாம், எங்கள்கிட்ட காசு கிடையாது. ஆனா பட் நான் எங்களுக்கெல்லாம் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது, கேப்பபிள் அப்படிங்கிறது இருக்கு, எங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கு நாங்க கட்டுறதுக்கு. பட் நீங்க ஒண்ணுமே சொல்லாம சாமானியனா நீங்க கே நேருவா மட்டும் இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. திராவிட கட்சியில் ஒரு மினிஸ்டரா இருக்கக்கூடிய நீங்க கட்டலாம், பட் இந்த எலெக்ஷன் டைம்ல எப்படி கட்டுறீங்க? சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிப்போம். எதுக்கு இப்ப நம்ம Annamalai யை பத்தியே பேசுவோம். திரும்ப நம்ம அப்படியே ஹைப் ஏத்திட்டு அப்படியே தேவையில்லாத டென்ஷன். சரி ஓகே, Annamalai அவர்கள் திரும்பவும் வருவோம். டோட்டலா வந்து அவரை பத்தின விஷயங்கள், பிஜேபியில இருக்கிற விரக்தி அப்படிங்கிறது அவர் அங்க இருந்து பணம் வாங்கிக்கிறது கிடையாது. அவங்க வந்து சரியான ஒரு ஒர்க்கு வந்து எனக்கு நிறைய டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மூவ் ஆன் ஆகுறது, அவர் ஹாப்பியா தான் இருக்காரு. பட் நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா இல்ல. அவர் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. கட்சிக்கான வேலை நமக்காக அவர் இன்னும் நல்லா பேசினா, இன்னும் நிறைய வந்தா, அவர் வந்து களத்துல பேசினா சூப்பரா இருக்கும், திமுகவுக்கு எதிராக பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை எல்லார் மத்தியிலும் இருக்க செய்யுது. இதுல பிசினஸ பத்தி அப்படிங்கிறது நான் பேசியிருந்தேன். நான் ஏன் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி அப்படிங்கிறதுல நான் வந்து நிறைய விஷயங்கள்லாம் நான் இன்வெஸ்ட் பண்றேன், என்னுடைய குழந்தைகளுக்காக நான் வந்து சேர்த்து வைக்கணும், வேற யாரு பார்த்துப்பா, என் பசங்களை நான் தானே பாத்துக்கணும் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் ஆகட்டும். அண்ட் அடுத்து எனக்கெல்லாம் தகுதி கிடையாதா, ஏன் நான் அதுக்கெல்லாம் அதெல்லாம் கூட நான் லாக்கி கிடையாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறதாகட்டும். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது போட்டு பொழந்து எடுத்திருக்காரு செய்தியாளர்கள் முன்னாடி. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கான பிரஸ் மீட் அப்படிங்கிறது Annamalai தெரிவிக்க விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என் கள நிலவரம் என்ன, Annamalai அவர்களுடைய ஸ்பிரிட் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் செம்மையா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். நான் நினைக்கிறேன் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணீங்க அந்த வீடியோவை. Annamalai யை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சேம் பவர், உன் பவர் அப்படியே எங்ககிட்டயும் இருக்கு, எங்க பவர் உங்ககிட்டயும் இருக்கு தீபிகா அப்படின்னு நினைச்சீங்கன்னா Annamalai வந்து ரொம்ப பிடிக்கும்னு நான் சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போட சொன்னேன்ல, அது கூட சேர்த்து எனக்காகவும் சில பாயிண்ட்ஸ் அப்படியே அடுக்கி விடுங்க. அண்ட் ரொம்ப நன்றி. நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.